விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேர்.
இப்படி நிறைய விஷயங்கள் இன்றும் உங்களோட பேச போறோம். நவா ஒன் the வே மழையில நனைஞ்சிட்டார் போல இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாரு. அதற்கிடையில நாங்க இன்றைய 12 ராசிகளுக்கான பொது பலாபலங்களை கொண்டு வர போறோம். 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையில் மேட ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு செலவுக்குரிய நாள் என்று காணப்படுகிறது. கொஞ்சம் இன்றைய தினம் வெளியில் அதிகமாக செல்வதை நீங்க தவித்துக் கொண்டால் நல்லது இல்லையா? இடபராசிக்காரர்களுக்கு ஆதாயம் என்று காணப்படுகிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் வரவு, வரவுக்கு மீறிய செலவில்லாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். கடகராசிக்காரர்களுக்கு தடங்கள் என்று காணப்படுகிறது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு நன்மையான நாள் என்று காணப்படுகிறது. நன்மையான காரியங்கள் இன்றைக்கு உங்களுக்கு நடந்தால் எங்களுக்கும் சந்தோஷம். கன்னி ராசிக்காரர்களுக்கு சுகம், துலாம் வந்து பெருமை, விருட்சிகம் நலம், தனுசு கீர்த்தி, மகரம் உழைப்பு, கும்பம் உதவி, மீனம் அலைச்சல் என்று காணப்படுகிறது. மீண்டும் ஒருமுறை அறிய தருகிறோம். மேடராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் செலவுக்குரிய நாள் என்று காணப்படுகிறது. இடபம் ஆதாயம், மிதுனம் வரவு, கடகம் தடங்கல், சிம்மம் நன்மை, கன்னி சுகம், துலாம் வந்து பெருமைக்குரிய நாள். அது மட்டுமல்லாமல் விருட்சிகம் வந்து நலம், தனுசு கீர்த்தி, மகரம் உழைப்பு, கும்பம் உதவி, மீனம் அலைச்சல் என்று காணப்படுகிறது. இவைதான் சூரிய ராகங்கள் கொண்டு வந்த 12 ராசிகளுக்கான பொது பலாபலங்கள். இப்பதான் உங்களை பற்றி சொன்னேன், இப்ப வருவார் அப்படின்னு சொல்லி.
ஏய் வணக்கம் நேரஜங்களே.
வணக்கம் நவா.
வணக்கம் வணக்கம். எப்படி எப்படி காலநிலை மாற்றம் எப்படி?
அதைத்தான் இப்ப பேசிக்கொண்டிருந்த நான். இன்றைக்கும் கடும் மழை அப்படின்னு சொன்னேன்.
ம்
வெள்ளப்பெருக்கு நிறைய பேர் வந்து வாகனங்கள்ல போகிற போது அவதானமா போங்க. அதே மாதிரி டெங்கை பற்றி பேசியிருந்தேன்.
ம்
டெங்கு நோய் வந்து டெங்கு நுளம்புகள் பெறுவதற்கான ஒரு காலநிலையாக இது மாறும் இல்லையா?
உண்மைதான் டிலானா. மற்றது எந்த வீதியையும் நம்பி வர முடியல. இந்த வீதியால போகலாம் அந்த வீதியால போகலாம் என்று சில வீதிகள் வந்து உடைந்து போக்குவரத்து தடை என்று அறிவிக்கப்பட்டிருக்கு.
பாத்தீங்களா?
நான்லாம் காலையில வரும்போது இந்த வீதி வழியாக பயணிக்க கூடாதுன்னு வீதியில வந்த பிறகு போர்டு போட்டிருக்காங்க. அது முதல்ல போட்டிருக்கலாம். அந்த பிறகு திருப்பி கொண்டு ஒரு ரவுண்ட் போயில வர வேண்டி வந்தது.
அதானே பாத்தீங்களா, வர வேண்டியதா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ நுழம்பு தொல்லை கொஞ்ச நாள் இல்லாம இருந்தா திரும்ப பாத்தீங்களா வரப்போகுது, பெருக போகுது.
ம்
இன்றைக்கு வந்து இந்த ஈரானிய ஜனாதிபதியினுடைய திடீர் மரணம் இல்லையா, உலகத்தையே அப்படியே ஒரு ஆழ்ந்த சோகத்துக்குள் விட்டு சென்றிருக்கிறது இல்லையா?
ம்
ம்
உண்மையில் இந்த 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 மரணம் என்பது இது திட்டமிட்ட ஒரு கொலையா அல்லது செயலா, திட்டமிட்டு தாக்கப்பட்ட ஒரு சம்பவமா, திட்டமிட்ட ஒரு செயலா அல்லது இயல்பாக நடந்ததா என்பது பற்றி இப்போது தேடி ஆராய்ந்துட்டு இருக்கிறாங்க.
ம்
இது பற்றி இதுவரைக்கும் எந்த விதமான உத்தியோகபூர்வ தகவல்களும் வெளியிடப்படவில்லை.
ம்
ஆனால் இஸ்ரேல் மீதான குற்றச்சாட்டுகளும் இருக்கின்றன. ஏனென்றா மிக அண்மையில் இஸ்ரேல் பகிரங்கமாக சொல்லி எச்சரித்திருந்தது, ஈரான் ஜனாதிபதிக்கு தன்னுடைய எச்சரிக்கையை விடுத்திருந்தது.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
ஏனென்றா இரு நாட்டு பிரச்சனைகள் உங்களுக்கு தெரியும் என்ன, இந்த பாலஸ்தீன கொள்கை சம்பந்தமான விடயத்தில் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில முரண்பாடுகள் ஆரம்பித்திருந்தன நிறைய.
ம். மற்றது அவர் இலங்கைக்கு வருகின்ற பொழுதும் சில உலக நாடுகள் ஏன் இலங்கைக்கு செல்ல வேண்டும் இந்த நேரத்தில் அப்படி இப்படின்லாம் சொல்லியிருந்த செய்திகளை நாங்கள் உங்களோடு பகிர்ந்திருந்தோம்.
பாகிஸ்தானுக்கு போனார், பிறகு இலங்கைக்கு வந்தார்.
ஓ
உண்மையில் ஈரானிய ஜனாதிபதியுடைய அந்த மரணத்தை அடுத்து பாகிஸ்தான் 3 நாட்கள் துக்க தினமாக அறிவித்திருக்கிறது.
ம்.
ஈரானை பொறுத்தவரை அந்த நாடு 5 நாட்கள் என்று அறிவித்திருக்கிறது துக்க தினமாக.
இது இலங்கையை பொறுத்தவரையில் இன்றைய தினம் துக்க தினமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
இந்த ஆக்டேன் 100 ரக பெட்ரோல் இலங்கைக்கு வருகிறது.
வாகனங்களுக்கு மிகவும் தரமானதாக இருக்கும், என்ஜினுக்கு நல்லதாக இருக்கும், மிக வேகமாக வாகனம் இயங்கக்கூடியதாக இருக்கும், இயந்திரத்துக்கு என்ஜினுக்கு மிகவும் சிறந்ததாக இருக்கும்.
அப்படி என்று நீங்க 95 பெட்ரோலை சொல்றீங்க.
இல்ல 100 என்ற ஒன்று வரப்போகுது. 100 ஆக்டேன் 100 என்ற ஒரு
100 95 ரக பெட்ரோலை நீங்க சொன்ன மாதிரி இப்ப அதுதான் நீங்க இந்த சொன்ன விஷயங்கள் எல்லாம் இதுல இருக்கு அப்படின்னு சொல்லி தான் பாவிச்சு கொண்டு இருந்தாங்க.
இப்ப 100.
இந்த பெட்ரோல் தட்டுப்பாடு வந்த டைம்ல எல்லாம் அதுக்கு பிறகு சில வாகன சாரதிகள் மாற்றிக்கொண்டாங்க.
ம்
95 கிடைக்குது இல்ல, கஷ்டப்பட்ட அப்படின்னு.
என்ன செய்யறது, கிடைக்காட்டி கிடைக்கிறது நடிக்க முடியாது
அப்படி கிடைத்தாலும் அதுல வந்து தரம் குறைந்தது அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்பட்டிருந்தது.
இருந்தது. ஆமா.
விளங்குதோ? இப்ப 100 வரப்போதோ?
100 பாருங்களேன். அப்ப
இல்ல, நீ சொல்லும் போது இப்படியான விஷயங்கள் எல்லாம் எனக்கு என்ன செய்யறேன்னு தெரியாது. அதனாலதான் அந்த ஒரு ஆக்சனை கொடுக்கிறது.
இப்ப 100 ஆக்டேன் 100 அப்படின்ற அந்த தரமான பெற்றலாம். இதை இலங்கை வாகனங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க போறதாக உத்தியபூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கு.
அறிவிக்கப்பட்டிருக்கு.
பாப்போம் என்ன மாதிரி அது.
சரி, இப்ப போதைப் பொருள் பாவனை நாட்டில் அதிகரிச்சு கொண்டே போகுது. தினம் தினம் பிடிக்கிறாங்க, கைது செய்யறாங்க.
ம் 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 ம்
இதெல்லாம் பழைய கதையா, என்ன இது புதுசா? இப்ப நேற்று ஒரு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கு. எங்கன்னு சொன்னா ஹோமாகம பிரதேசத்துல இடம்பெற்றிருக்கிறது.
ம் ம்
19 யுவதி ஒருத்தர் உயிரிழந்திருக்காங்க.
19 வயது.
19 வயது இடம் ஒரு பெண் ஒன்று யுவதி ஒரு ஆள் உயிரிழந்திருக்கிறாங்க.
ம்
என்னன்னு சொன்னா இப்ப போதைப் பொருளை பயன்படுத்தி கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு தகவல் கிடைக்குது போலீசாருக்கு.
ஓகே ஓகே ஓகே.
கைது செய்ய போறாங்க.
ம் ம்
உடனே அவங்க தப்பிக்க மாடியிலிருந்து குதிச்சிருக்காங்க, கீழே குதிச்சிருக்கிறாங்க. பாத்தீங்களா, போதையில இருந்திருக்கிறாங்க, மிதந்திருக்கிறாங்க.
அந்த அளவுக்கு போதையில் இருந்திருக்கிறாங்க, மிதந்திருக்கிறாங்க, என்ன செய்யறதுன்னு தெரியாம குதிச்சிருக்கிறாங்க.
எனவே மாடியிலிருந்து விழுகிற நேரம் அந்த சுற்றி இருந்த கம்பிகள் வயிற்றில குற்றுப்பட்டு அதிகமான ரத்தம் வெளியாகி சென்று வைத்தியசாலையில உயிரிழந்திருக்கிறாங்க.
ம்
அதுக்கப்புறம் அவங்களோட இருந்த நண்பர்களையும் பிடிச்சிருக்கிறாங்க. 2 ஆண்களையும் போலீசார் கைது செய்திருக்கிறாங்க. ஆக பாருங்க எப்படியெல்லாம் நாடு போய்கொண்டிருக்கின்றன.
உண்மையிலே இந்த போதைப் பொருள் கலாச்சாரத்தை இல்லாதொழிக்கும் வரைக்கும் எங்களால் முன்னேற முடியாது. இளைஞர்களை வளமானவர்களாக நாட்டுக்கு தர முடியாது.
வயசை பார்த்தீங்க தானே? இதை யாரு தகவல் கொடுத்தா தெரியுமா போலீசாருக்கு?
ம் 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 ம்
இந்த போதைப் பொருள் பயன்படுத்தி கொண்டிருந்த நபர் ஒருத்தர், 2 ஆண்களை பிடிச்சாங்க தானே, அதுல ஒருத்தர் மனைவிதான் தொலைபேசி மூலமாக முறைப்பாட்டை கொடுத்திருக்கிறாங்களாம்.
ம் ம் சரி.